பீப்பிள்பூர் கிராமம் வட இந்தியாவுல ஒரு அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்க தினமும் காலையில ரொம்ப பசுமையா இருக்கும். இங்க இருக்கிற ஜனங்க கடினமா உழைக்கக்கூடியவங்க. ஆனா கிராமத்துல அதிகமான மக்கள் ஏழ்மையினால வாடிக்கிட்டு இருந்தாங்க. கோபால் தன்னுடைய விவசாய நண்பன் மனோகர் கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
ஏன்னு தெரியல, இந்த கிராமத்துல முன்னாடி மாதிரி செழிப்பே இருக்கவே மாட்டேங்குது. ஆமா, சில வருஷங்களாவே ஏழ்மை ரொம்ப அதிகமாயிடுச்சு. விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனா ஏன்னு தெரியல, லக்ஷ்மி தேவி நம்மளால எப்பவும் சந்தோஷப்படவே மாட்டேங்கிறாங்க. அட, நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்களால என்ன பண்ண முடியும்? இந்த விஷயத்துல கிராம தலைவர் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும். நகரத்திலிருந்து ஏதாவது தொழிற்சாலையை கிராமத்துக்கு கொண்டு வரலாம். விவசாயிகளோட விளைச்சலுக்கு ஒரு நல்ல விலையை கொடுக்க முயற்சி பண்ணலாம். இளைஞர்களோட வேலைக்காகவும் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் இல்லை, சம்பத் ராம் தலைவர்ன்ற பேரில் ஒரு தலைவலியாக தான் இருக்காரு. அவரை நம்பி நம்மளால என்ன பண்ண முடியும்? வா, நம்ம சரியான நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு போகலாம். வா, போய் வேலையை ஆரம்பிக்கலாம். ஆ, நம்ம வேலையை செஞ்சு தானே ஆகணும். நமக்கு என்ன கிராமத்து கிணறுல இருந்தால் ஏதாவது கிடைக்க போகுது? அதை விற்று நம்ம பணக்காரங்களா மாறுறதுக்கு. <laughs> ஆ, சரியா சொன்ன.
கோபாலோட வயல் ரொம்ப சின்னது. ஆனா அந்த வயல்ல விவசாயம் பண்ணி தான் தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாத்திக்கிட்டு வந்தாரு. அவருடைய மனைவி ஆஷா, அப்புறம் 10 வயசு பையன் ராகவ் அவருக்கு துணையா இருந்தாங்க. ஒரு நாள் ஆஷா கோபால் கிட்ட சொன்னா, என்னங்க, நாமளும் எவ்வளோ நாளைக்கு தாங்க இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும்? நம்மளோட நிலைமை என்னைக்காவது மாறாதா? இந்த ஏழ்மை நம்ம உயிரையே எடுத்துருச்சு போங்க.
ஆஷா, தைரியத்தை இழக்காத. கடவுள் நம்மளோட உழைப்பை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும். நாம எப்பவும் நம்மளோட வேலையை சரியா செஞ்சுட்டு இருந்தா மட்டும் போதும்.
கோபாலோட தன்னம்பிக்கை, அப்புறம் அவருடைய கடின உழைப்பு, அவருடைய அன்பு இந்த குடும்பத்தை கஷ்டமான சூழ்நிலையில கூட ஒன்னா இணைச்சு வச்சிருந்தது. ஆனா அவங்களுடைய கவலைக்கு இன்னொரு காரணம் இருந்தது. அவங்க புள்ள ராகவ், அவன் சின்ன வயசுல இருந்தே உடம்பு சரியில்லாம இருக்கான். இந்த ஏழ்மையை கூட நாம எப்படியாவது சமாளிச்சுக்கலாம். ஆனா ராகவோட இந்த வியாதியை என்னால பார்க்க முடியல. கிராமத்து டாக்டர்ஸ், வைத்தியர்கிட்ட எல்லார்கிட்டயும் நாம வைத்தியம் பார்த்தாச்சு. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்ல. நாளைக்கு மறுபடியும் இவனை இன்னொரு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டணும். ஆஷா தன்னுடைய பையன் ராகவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. டாக்டர் ராகவ செக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலா ராகவ் உங்க வீட்ல இருந்தபோது நீங்க அந்த பையனை நல்ல முறையில கவனிக்கவே இல்ல. அதனால ராகவோட உடல் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் கூட பலவீனமா இருப்பாங்க. ஆனா டாக்டர், நாங்க நல்லபடியா தான் அவனை பாத்துக்கிட்டோம். எந்த இடத்துல தவறு நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல.
டாக்டர் ஆண்டி, நான் குணமாகவே மாட்டேனா?
ஏன் முடியாது கண்ணா? ஒருவேளை ராகவ சிட்டில இருக்கிற ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டினா இவனை குணப்படுத்த முடியும். ஆனா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நிறைய செலவாகும். சரிங்க, எவ்வளவு செலவாகும்? பணம் அதிகமா செலவாகும். சொல்ல போனா லட்சக்கணக்கில் கூட செலவாகும்.
டாக்டர் சொன்னதுனால ராகவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக கோபாலும் ஆஷாவும் அவனை சிட்டிக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனா பணம் இல்லாததுனால அவங்களால பாவம் போக முடியல.
இந்த ஏழை இந்த அளவுக்கு கஷ்டத்தை எப்பவும் பட்டதே இல்லை. ஆனா இன்னைக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு.
பணம் இருந்திருந்தா சிட்டில இருக்கிற டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டியிருக்கலாம்.
நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த தடவை விளைச்சல் நல்லா இருந்துச்சுன்னா முதல்ல இவனுக்கு வைத்தியம் தான் பண்ணணும். அது வரைக்கும் நாம ராகவ ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
இப்ப கோபால் தன்னுடைய வயல்ல கடினமா உழைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் உழுதுகிட்டு இருக்கும்போது கலப்பை ஏதோ ஒரு உறுதியான பொருள்ல மாட்டிக்கிச்சு. கோபால் ரொம்பவே பயந்து போய் அந்த கலப்பைய வெளியே இழுத்தாரு. அவர் பார்த்தபோது பூமியில ஒரு வித்தியாசமான பொருள் கிடைச்சது. அத வெளியே இழுத்துட்டு கோபால் பார்த்தாரு. அது ஒரு தங்க விளக்கு. அது இவ்ளோ நாளா பூமிக்குள்ள புதைக்கப்பட்டிருந்தது.
என்னது இது? இது ரொம்ப பழைய விளக்கு மாதிரி தெரியுதே. நாம இதை வீட்டுக்கு போய் சுத்தம் பண்ணிடலாம்.
கோபால் வீட்டுக்கு வந்தபோது அந்த விளக்க அவர் சுத்தம் பண்ணாரு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது அது ஒரு தங்க விளக்குன்னு. ஆஷா அந்த விளக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆஷா அந்த விளக்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட சொன்னா, அடேங்கப்பா, என்னங்க இது தங்க விளக்கு போல இருக்கு. இது பாருங்க, இத நாம வித்தோம்னா நமக்கு நிச்சயம் நிறைய பணம் கிடைக்கும். நம்மளால ராகவுக்கு வைத்தியம் பார்க்க முடியும். நம்மளோட ஏழ்மை கூட இதனால போயிடுங்க.
சரியா சொல்ற ஆஷா. நாளைக்கே நகரத்துக்கு போய் இந்த விளக்கை வித்துட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்மளோட எல்லா கஷ்டமும் சரியா போயிடும். நீயே பாரு, இந்த விளக்கு எவ்வளோ பெருசா இருக்குல்ல.
தீபக் அந்த விளக்க நல்லா தேய்ச்சாரு. அறையில ஒரு வித்தியாசமான புகை எழும்புச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த புகை ஒரு பெரிய பயங்கரமான பூதமா மாறுச்சு. அதோட கண்கள் ஒளிர ஆரம்பிச்சது.
நீ என்ன இந்த விளக்குல இருந்து காப்பாத்தி இருக்க. அதனால நான் உன்னோட ஒரு பெரிய ஆசையை நிறைவேத்துவேன். சொல்லுங்க முதலாளி, உங்களுக்கு என்ன வேணும்? அப்படின்னா நீ கண்டிப்பா எனக்கு உதவி பண்ணுவியா? ஆமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு.
கோபால் யோசிக்க ஆரம்பிச்சாரு. என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க? நம்ம ராகவ குணப்படுத்த சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. இங்க பாருங்க பூதமையா, அது வந்து. கோபால் ஆஷாவை தடுத்துட்டாரு.
இல்ல இல்ல ஆஷா, கொஞ்சம் நில்லு. இப்போ நம்ம ராகவ குணப்படுத்த முடியும். ஆனா அப்படி பண்ணா நம்மளோட கஷ்டம் மட்டும்தான் சரியாகும். ஆனா இப்போ இவர்கிட்ட நம்ம நம்ம கிராமத்துக்காக, நம்மளோட கிராமத்துல இருக்கிற எல்லாரோட நல்லதுக்காகவும் ஒரு விஷயம் கேட்டோம்னா அப்போ எல்லாருக்குமே நல்லது நடக்கும்.
நீங்க சொல்றதும் உண்மைதான். கோபால் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அப்புறம் சொன்னாரு,
எங்களோட கிராமத்துல ஏழ்மை இருக்கு. எங்களுக்கு மட்டும் எண்ணெய் கிணறு கிடைச்சதுன்னா அப்போ எங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடும்.
<laughs> உன்னோட ஆசை நிறைவேறிடும். அந்த கிணறுல இருந்து எண்ணெய் வரும். அது தங்கத்தை விட விலைமதிப்பானதா இருக்கும். நீங்க எல்லாரும் அதை ஜாக்கிரதையா பயன்படுத்துங்க.
இத சொல்லிட்டு அந்த பூதம் திடீர்னு மறைஞ்சது. கோபாலும் ஆஷாவும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையில கோபால் ஆஷாவையும் மனோகரையும் கூட்டிக்கிட்டு தன்னோட வயலுக்கு போன போது அங்க பார்த்தாரு, அவருடைய வயலுக்கு நடுவுல ஒரு பெரிய கிணறு தோண்டப்பட்டிருந்தது. அந்த கிணத்துல கருப்பு எண்ணெய் மிதந்துட்டு இருந்தது. கோபாலுக்கு இத பார்த்துட்டு நம்பிக்கையே வரல.
இது நிஜமாவே அற்புதம்தான். கடவுள் நம்ம உழைப்புக்கு பலன் கொடுத்துட்டாரு.
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, அந்த கிணறு முழுக்க எண்ணெய் நிறைஞ்சிருக்கு.
அட அற்புதம் கோபால், நீ இவ்வளோ நேரமா சும்மா சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே.
கோபாலும் மனோகரும் அந்த கிணத்துல இருந்து எண்ணெய் எடுத்தாங்க. அப்புறம் அதை கொண்டு போய் மார்க்கெட்ல வித்தாங்க. அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சது. அவருக்கு அது மூலமா பெரும் அளவுல வருமானம் வந்தது. அதனால ராகவோட ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சது. அவர் தன்னுடைய வயலை சரிப்படுத்தினாரு. குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நல்ல துணிமணிகள் வாங்கினாரு. ஒரு நல்ல வீட்டையும் கட்டிக்கிட்டாரு. மனோகருக்கும் இதே நிலைமைதான்.
அற்புதம் கோபால், இப்போ நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடுச்சு. இப்போ நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறேன். மனோகர், கோடீஸ்வரன் ஆகிறது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனா முதல்ல நம்ம கிராமத்தில் இருக்கிற மக்களோட ஏழ்மையை நம்ம போக்கணும். நீயும் சரியா தான் சொல்ற கோபால்.
கோபால் எண்ணெய் மூலமா கிடைச்ச வருமானத்துல ஒரு பெரிய பகுதிய கிராம வளர்ச்சிக்காக செலவு பண்ணாரு. கிராமத்துல அவர் ஒரு ஸ்கூலை திறந்தாரு. குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணுன்ற எண்ணத்துல செஞ்சாரு. விவசாயிங்களோட பயிர்கள் நல்ல விலைக்கு வியாபாரம் பண்ணாரு.
அற்புதம் கோபால், நீ கிராமத்து மக்களோட நிலைமையே மாத்திட்டியே. இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அந்த சம்பத் ராம் தலைவரா இருக்கும்போது கூட பண்ணவே இல்லை. ஆனா நீ இந்த அளவுக்கு பண்ணியிருக்க. கோபால், இந்த தடவை தலைவர் தேர்தல்ல அந்த தலைவர் பதவிக்கு கண்டிப்பா நீயும் போட்டியிடணும். நல்ல யோசனை தான். தலைவரா ஆனதுக்கு அப்புறம் நான் இந்த கிராமத்துக்கு இன்னும் நிறைய சேவைகளை செய்வேன்.
கிராமத்து ஜனங்க சில பேர் கோபால் இந்த தடவை எலெக்ஷன்ல நிக்கணும்னு கோரிக்கையை விடுத்தாங்க. ஆனா கிராமத்தோட தலைவர் சம்பத் ராம் அதை நினைச்சு பொறாமப்பட்டாரு. சம்பத் ராம் தன்னுடைய முக்கியமான ஆளான தர்மா கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
அவன் இந்த தேர்தலில் எனக்கு பிரச்சனையாக வருவானா? அட, 30 வருஷமா நான் தான் இந்த கிராம தலைவராக இருக்கேன். அந்த எண்ணெய் கிணறால தான் அவனுக்கு இவ்வளோ திமிரு அதிகமாயிடுச்சு. நாம் உடனே அந்த கிணறை அபகரிச்சாகணும். நீங்கள் கவலையப்படாதீங்க முதலாளி, நான் என் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு நைட்டு அவனோட கிணறுக்குள்ளே இறங்கிடுறேன். அவன் அந்த எண்ணெய் கிணறால தானே இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கான். நான் இன்னைக்கே அந்த கிணறுல இருந்து எல்லா எண்ணெயும் எடுத்துடுறேன்.
ஆமாம் போ, இன்னைக்கு ராத்திரியே போ. கிணறு காலியானதுக்கு அப்புறம் கிணறு மறுபடியும் நிறையறதுக்கு கண்டிப்பா 2-3 நாள் ஆகும்ல. மறுபடியும் நிறைஞ்சதுன்னா மறுபடியும் போய் அதை காலி பண்ணிடலாம்.
சம்பத் ராம் ராத்திரி சமயத்துல அவருடைய ஆட்களை அனுப்பி வச்சாரு. கோபாலோட வயல்ல இருந்து எண்ணெயை எடுக்க சொல்லி அனுப்பி வச்சாரு. ஆனா அவர் அனுப்பின ஆட்கள் அந்த கிணத்துல இருந்து எண்ணெயை எடுக்க முயற்சி பண்ண போது திடீர்னு கிணத்துல நெருப்பு எரிய ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்க. மறுநாள் கோபாலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தன்னோட கிராமத்து மக்களை ஒண்ணு கூட்டினாரு. அப்புறம் சொன்னாரு,
இந்த கிணறு என்னோடது மட்டும் கிடையாது, இது அந்த கடவுளோட வரம். அப்புறம் இதுல இருந்து கிடைக்கிற லாபம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனா யாராவது இதுக்கு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அது இந்த கிராமத்துக்கே பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி. இரு கோபால், நாம் அந்த சம்பத்ராம சும்மாலாம் விடக்கூடாது. அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனை அவருக்கு கண்டிப்பா கிடைக்கணும்.
கொஞ்ச நேரத்துல சம்பத்ராம் வீட்டுக்கு போலீஸ் வந்தது. சம்பத்ராம், நீ கோபாலோட எண்ணெய் கிணறுக்கு தீ வைக்கணும்னு முயற்சி பண்ணிருக்க. இந்த எண்ணெய் கிணறு கோபாலுக்கு சொந்தமானது. அதனால உன்னை நான் கைது பண்றேன். அப்பதான் கோபாலோட குரலால எல்லாரோட கவனமும் அவர் பக்கம் திரும்பிச்சு.
நில்லுங்க இன்ஸ்பெக்டர் மேடம், யாரும் வந்து அந்த நெருப்பை விற்கலாம் இல்லை, அந்த நெருப்பு தெரியாம வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனா கோபால், கிராமத்து ஜனங்க தான் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
அவங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல சம்பத்ராம் ஐயா மேல எந்த தப்புமே இல்லை.
சரி, நீங்களே இப்படி சொல்றீங்க, அதனால இத கேஸா எடுத்துக்க முடியாது. நாங்க கிளம்புறோம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்னமோ போயிட்டாங்க. ஆனா சம்பத் ராமோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
என்ன மன்னிச்சிடு கோபால், நான் உன்னோட கிணறுல இருக்கிற எண்ணெயை திருடுறதுக்கு முயற்சி பண்ணேன். ஆனா உனக்கு என் மேல எந்த ஒரு கோபமும் இல்லையே. என்ன மன்னிச்சிடு, நான் உன் மேல பொறாமப்பட்டுட்டேன். என்ன மன்னிச்சிடு. சம்பத்ராம் ஐயா, மனுஷங்கன்னா தவறு செய்வாங்க தான். நீங்க இவ்வளோ நாளா தவறான வழியில போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ உங்க கண்கள்ல இருந்து வர கண்ணீரே சொல்லுது, நீங்க செஞ்ச தவறுகளை நீங்க உணர்ந்துட்டீங்க. சம்பத்ராம் ஐயா, நடந்த எல்லாத்தையுமே மறந்துருங்க. நாம நம்ம கிராமத்தை வளமையான கிராமமா மாத்துவோம். நம்ம கிராமத்தை முன்னேற்றி கொண்டு போவோம்.
கிணறு கிராமத்து ஆட்கள் எல்லாரும் பெரிய கிணறுக்குள்ளேயே வாழ்ந்து வந்தாங்க. உண்மையை சொல்லப்போனா இவங்களோட எல்லார் வீடும் அந்த கிணத்துக்குள்ளதான் இருந்தது. அப்புறம் இவங்க எல்லாம் அந்த பெரிய கிணறை விட்டு வெளியே வரவே முடியாது. ஜக்குங்கிற பத்திரிகையாளருக்கு இந்த கிணறு கிராமத்தை பத்தி தெரிஞ்சதும் அவரு இந்த கிராமத்தை பத்தி எழுதணும்னு முடிவு பண்ணாரு. ஜக்கு அந்த கிணறு கிராமத்துக்கு வந்தாரு.
நீங்க எல்லாரும் இந்த பெரிய கிணறுல வாழ்றீங்க. உங்க யாருக்கும் இந்த கிணறை விட்டு வெளியே போகணும்னு தோணவே இல்லையா?
ஆசையாக தான்ப்பா இருக்கு. அதாவது உன்ன மாதிரி எப்போ தோணுதோ உள்ளே வரணும், தோணும் போது வெளியே போகணும். ஆனால் இந்த கிணறை விட்டு வெளியே போகிறது எங்கள் கையில் இல்லையே. இல்லைன்னா யாராவது வாழ்க்கை முழுக்க இந்த கிணறுலேயே இருக்க நினைப்பாங்களா?
உங்களோட கையில இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு எதுவும் புரியலையே.
இங்க பாருப்பா, இந்த கிராமத்துக்கு 11 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாது சாபம் கொடுத்துட்டாரு. இந்த மொத்த கிராமமும் ஒரு கிணறுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டாரு. அப்போலேருந்து நாங்கள் எல்லாருமே இந்த கிணறுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். வேற கிராமத்து ஆளுங்க மட்டும்தான் இந்த கிணறுக்குள்ளே வந்து வெளியவும் போக முடியும். எங்களால் முடியாது.
ஆனால் சாபம் கொடுக்கறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும்ல?
காரணம் இருக்குப்பா, ரொம்ப பெரிய காரணம். நாங்கள் எல்லாரும் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டோம்.
அதை தெளிவாக சொல்கிறீங்களா? அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
அந்த வயசானவர் ஜக்குவுக்கு இன்னையில இருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. இது ஜூன் மாசம். வெளியில பயங்கரமான வெயில் காலமா இருந்தது. அதனால ஜனங்க வீட்டை விட்டு ரொம்ப குறைவா தான் வெளியே வருவாங்க. ஒரு சாதுவும் அவரோட சிஷ்யரும் இந்த கிராமத்துக்கு பிக்ஷை வாங்குறதுக்காக வந்தாங்க. அவங்க ரொம்பவும் பசியோட இருந்தாங்க.
பிக்ஷை இடுங்கள் தாயே, உங்க வீட்டு வாசலுக்கு சாது பிக்ஷை கேட்டு வந்திருக்கேன்.
சாது வெளியில இருந்து கூப்பிட்டதுனால ஒரு அம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. பார்த்தா தெரியல, பயங்கரமா வெயில் அடிக்கிறதுனால எல்லா பயிர்களுமே காஞ்சு போச்சு. எங்களுக்கே சாப்பிடறதுக்கு எதுவும் இல்ல, நாங்க உங்களுக்கு எப்படி கொடுக்கறது?
இங்கே பாருங்கம்மா, ஒருவேளை அதான் விஷயம்னா நீங்கள் எங்களுக்கு குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்களேன். நாங்கள் ரொம்ப தாகத்தில் இருக்கோம்.
ஏன் தண்ணி என்ன சும்மாவா கிடைக்குது? இங்க என்ன தண்ணீர் பந்தலா போட்டிருக்கோம் உங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு?
ஆனால் தாகமாக இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது புண்ணியமான விஷயமா. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப தாகத்தில் இருக்கோம். வெயிலால் தொண்டை வறண்டு போயிடுச்சு. இந்த மாதிரியான கஷ்டமான நேரத்தில் எங்களை கஷ்டப்படுத்தாத மகளே.
எல்லாருக்கும் தான் தொண்டை வறண்டு போகுது. இது என்ன புதுசா? ஒருவேளை நாங்க உங்களுக்கு தண்ணி கொடுத்து எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தொண்டை வறண்டு போச்சுன்னா நாங்க எங்க போறது? தாகத்தோட சாக சொல்றீங்களா?
இந்த மாதிரி கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாத மகளே. நாங்கள் உன்கிட்ட எங்களோட தாகத்தை போக்கிக்கிறதுக்காக தண்ணி மட்டும்தானே கேட்டோம். நாங்கள் பாவம் எதுவும் பண்ணலையே.
இந்த கிராமத்திலே எல்லார்கிட்டையும் சுத்தி போய் கேட்டு பாருங்க. இங்க யாரும் ஒரு சொட்டு தண்ணி கூட உங்களுக்கு தரமாட்டாங்க.
நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிறீங்கம்மா? இந்த கிராமத்தில் தண்ணிக்கு கூட வழியே இல்லையா?
இந்த கிராமத்துல ஒரே ஒரு கிணறு தான் இருக்கு. அதுல இருக்கிற தண்ணி கிராமத்து ஜனங்களுக்கு மட்டுமே போதுமானது. அப்படி வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கொடுத்தா கூட கிராமத்து ஜனங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு வந்துடும். தாகத்தினால அந்த சிஷ்யனோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. அவரால் இப்போ சரியா கூட நிக்க முடியல. பயங்கரமான வெயில்னால அவருக்கு மயக்கம் வந்துடுச்சு. அவர் தலை சுத்தி கீழே விழுந்துட்டாரு. இப்படி நாடகம் ஆடுறதுனால ஒன்னும் நடக்க போறதில்ல. போய் வேற யார் வீட்லயாவது இந்த நாடகத்தை ஆடுங்க. சாது அப்புறம் அவரோட சிஷ்யர் கூட இப்படி கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம நடந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா நேரா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்புறம் வீட்டு கதவை மூடிட்டாங்க.
தைரியத்தை இழக்காத சிஷ்யா, நாம வேற வீட்டு வாசலுக்கு போய் அவங்க கிட்ட கேட்கலாம்.
சாதுவும் அவரோட சிஷ்யரும் ஒவ்வொரு வீடா கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் பிக்ஷை கேட்டு போனாங்க. அங்க யாரும் அவங்களுக்கு பிக்ஷையும் கொடுக்கல, இல்ல தாகத்தை தீக்கிறதுக்கு தண்ணியும் கொடுக்கல.
இப்போ என்னோட தைரியத்தையும் நான் இழந்துட்டேன் சிஷ்யா. நான் மனசாட்சி இல்லாத இப்படி ஒரு கிராமத்தை இது வரைக்கும் பார்க்கல. சாது சன்னியாசிகளுக்கு இவங்க தண்ணி கூட கொடுக்க மாட்றாங்களே.
சிஷ்யரோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. பாவம், அவரால் பேசுறதுக்கு கூட முடியல. அவங்க ரெண்டு பேரும் அதே கிணற்றுக்கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அங்கிருந்து தான் கிராமத்து ஜனங்க தண்ணியை எடுப்பாங்க. தாகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கடைசி முயற்சி பண்ணி சிஷ்யர் அந்த கிணத்தை நோக்கி போனாரு. ஆனா அவர் அந்த கிணத்தை எட்டி பார்க்கும்போது அவருக்கு மறுபடியும் தலை சுத்தல் ஏற்பட்டது. அப்புறம் அவர் கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரு.
நீ எதுக்காக இப்படி பண்ண சிஷ்யா?
சாது பார்த்தாரு. அந்த கிணத்துக்குள்ள விழுந்ததுனால அந்த சிஷ்யன் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் கோவப்பட்டு அந்த கிராமத்துக்கே சாபமிட்டாரு.
இந்த மனசாட்சி இல்லாத கிராம மக்கள் என் சிஷ்யனோட உயிரையே எடுத்துட்டாங்க. நான் இந்த கிராமத்துக்கு சாபம் கொடுக்குறேன். என்னோட சிஷ்யன் இந்த கிணத்துக்குள்ள விழுந்து எப்படி இறந்து போனானோ அதே மாதிரி இந்த மொத்த கிராமமும் இந்த கிணறுக்குள்ளேயே தான் இருக்கணும்.
சாது கோவத்துல விஷத்தை குடிச்சிட்டாரு. அதனால அவர் உடம்பு முழுக்க நீளமா மாறிடுச்சு. அப்புறம் அவர் அந்த கிராமத்தை விட்டு போயிட்டாரு. நாள் போக போக இந்த கிராமம் முழுக்க அந்த கிணறுக்குள்ள முழுகிடுச்சு. கிராமத்தோட கதையை கேட்டதும் ஜக்குவுக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு.
உண்மையை சொல்லணும்னா கிராம மக்கள் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கு இந்த தண்டனை கிடைச்சது நியாயம்தான். ஆனால் அவங்க செஞ்ச இந்த தப்புக்கான தண்டனை எதிர்கால சந்ததியும் அனுபவிக்கணுமா என்ன?
நாங்க ரொம்ப பெரிய தப்ப பண்ணிட்டோம் கண்ணா. ஒருவேளை அந்த சாது மகாராஜா என்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்திருந்தா நான் அவருக்கு தண்ணி சாப்பாடு கொடுத்துருப்பேன். அப்புறம் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கவே இருக்காது.
இந்த சாபத்திலிருந்து முக்தி அடையிறதுக்கு வேற வழி இல்லையா?
அதுக்கான வழியை ஒருத்தர் மட்டும்தான் சொல்ல முடியும். அதாவது அந்த சாபத்தை கொடுத்தவர். கண்ணா, அப்படி அந்த சாது பாபாவை நீ கண்டுபிடிச்சு அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டீன்னா, அதாவது அவர் இந்த கிராமத்தை அந்த சாபத்துல இருந்து முக்தி அடைய வைக்கணும்னு. இப்படி செஞ்சா உனக்கு பெரிய புண்ணியமாகும்பா.
சரி, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஆனால் நான் அவரை எங்கே போய் தேடுறது? ஒருவேளை அவரை நான் பார்த்தாலும் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
இவரு சொன்னாரு இல்லையா, அந்த சாது விஷத்தை அருந்தினாருன்னு. அவரு உடம்பு முழுக்க நீளமா மாறிடுச்சு. அப்பத்துல இருந்து அவருக்கு பசியும் எடுக்கிறது இல்லையா, தாகமும் எடுக்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டோம். அதனால அவர் ஏதாவது ஒரு பாலைவனத்துல தான் இருக்கணும். அந்த இடத்துல தான் சாப்பிட்றதுக்கோ குடிக்கிறதுக்கோ எதுவுமே கிடைக்காது. நீ அந்த மாதிரி ஒரு இடத்த தான்ப்பா தேடி போகணும். ஜகு பல நாட்கள் அலைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு காஞ்சி போன உயிரற்ற பாலைவனத்துல அந்த சாது பாபாவை கண்டுபிடிச்சிட்டான்.
நான் அந்த கிணறு கிராமம் சார்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். சுவாமி, உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்க வந்திருக்கேன். நீங்க அந்த கிராமத்தை சாபத்திலிருந்து விடுவிச்சிருங்களேன். கண்டிப்பா அப்படி நடக்காது. அந்த பாவிகள் கிராமம்தான் என் சிஷ்யனோட மரணத்துக்கு காரணமானவங்க. ஆனா சாமி, யாரெல்லாம் அதுக்கு காரணமானவங்களோ அவங்கள நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் உயிரோடு இருக்கிறவங்க அவங்க தப்பு நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாபத்தால் புது தலைமுறையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வெளி உலகத்திலிருந்து ரொம்ப விலகி இருக்காங்க. அங்கே இருக்கிற இந்த தலைமுறை மேலே எந்த தப்பும் இல்லைல்ல. அந்த புது தலைமுறையும் அந்த இதயம் இல்லாதவங்களோட தானே. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சாமி. ஆனால் ஒன்று சொல்லுங்க, அந்த புது தலைமுறையில் இருக்கிறவங்க மேலே நீங்களும் கருணை காட்டவே இல்லைன்னா அப்புறம் உங்களோட சிஷ்யன் மரணத்துக்கு காரணமானவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜக்கு வேண்டி கேட்டுக்கிட்டதுனால சாதுவோட மனசு உருகிடுச்சு. அப்புறம் அவர் அந்த கிணறு கிராமத்தை தன்னுடைய சாபத்துல இருந்து முக்தி அடையறதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
அந்த சாபத்திலிருந்து முக்தி அடையணும்னா அந்த கிராமத்து மக்கள் எனக்கு நீர் கொடுக்கணும். அப்புறம் அந்த கிணத்து தண்ணியிலிருந்து சமையல் பண்ணி என் வயிறு நிறைய எனக்கு உணவு கொடுக்கணும்.
அவங்க எல்லாமே பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க சாமி. நீங்கள் தயவு செஞ்சு என் கூட வாங்க.
ஜக்கு சாது பாபாவை அந்த கிணறு கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் சாது பாபா என்ன சொன்னாரோ கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னாரு.
நீங்கள் எல்லாரும் இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து சுவாமிக்கு குடிக்கிறதுக்காக கொடுங்க. அப்புறம் அவருக்கு வயிறு நிறைய உணவும் கொடுங்க.
பாட்டி அம்மா ஒரு பெரிய சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. சாது பாபாவோட கால்கள்ல கிணற்று தண்ணி பட்ட உடனே அவருடைய நீல கால்கள் மறுபடியும் பழைய மாதிரி மாறிடுச்சு. இங்க எல்லாரும் சாது பாபாவுக்காக உணவை தயாரிச்சிட்டு இருந்தாங்க. வாங்க பாபா, வந்து உக்காருங்க. சாது பாபா உட்காரத்துக்காக பாட்டிமா ஒரு துணியை விரிச்சாங்க. அப்புறம் அவருக்கு குடிக்க பெரிய கிளாஸ்ல அவங்க தண்ணி கொடுத்தாங்க. இந்த தண்ணீரை குடிங்க பாபா. சாது பாபா அந்த கிளாஸ்ல தண்ணியை குடிச்சாரு. அந்த தண்ணீர் அவரோட தொண்டையை நினைச்ச உடனே அவரோட தொண்டையும் நீல கலர்ல இருந்து பழையபடி மாறிடுச்சு.
இந்த வேலையை நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியிருந்திருக்காது.
மனிதர்கள் எந்த ஒரு அடியும் வாங்காத வரைக்கும் அவங்க செய்யற தவறுகளை அவங்க உணர்றது கிடையாது. இப்ப அந்த அடியை வாங்கினதுனால இந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டோம் பாபா. உணவெல்லாம் சமைச்சு தயாராயிடுச்சு. எல்லாரும் ஒவ்வொருத்தரா எதிர்க்க வந்தாங்க. அப்புறம் சாது பாபாவுக்கு உணவை பரிமாறினாங்க.
சாப்பிடுங்க சாமி, இந்த அரிசி இந்த கிணத்துக்கு உள்ள விளைஞ்சது தான்.
சாது பாபா 20 வருஷமா எதுவுமே சாப்பிடாம இருந்தாரு. அதனால யாராவது உணவை கொண்டு வந்து அவர் முன்னாடி வச்சா அவரு உடனே அதை சாப்பிட்டு முடிச்சிருவாரு. இப்ப எல்லாரும் சமைச்ச உணவு எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா சாது பாபாவோட பசி தீரவே இல்ல. ஆனா உணவு தீந்து போச்சு பாபா.
ஆனா எனக்கு இன்னும் முழுசா திருப்தி கிடைக்கலையே. ஆனா இப்போ எங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் அரிசி தான் இருக்கு. ஒருவேளை அதையும் சமைச்சிட்டோன்னா அப்புறம் நாங்க என்ன சாப்பிடுவோம்?
இதே தவறதான் நாம 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சோம். அதுக்கான தண்டனைய இத்தனை வருஷமா நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே தவிர நாம இப்ப மறுபடியும் செய்யக்கூடாது. யார் யார் வீட்டுல எவ்வளவு அரிசி இருக்கோ அது எல்லாத்தையும் சமைங்க. கிராமத்து ஜனங்க மீதமுள்ள அரிசியில மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சாது பாபாவுக்கு பரிமாறினாங்க. இந்த முறை கடைசி பிடி உணவு சாது பாபாவோட வயித்துல போனதும் அவருடைய முழு உடம்பும் மறுபடியும் பழைய நிறத்துக்கே மாறிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த கிணறு கிராமமும் தன்னுடைய பழைய நிலைக்கு வந்துடுச்சு. இப்ப இந்த கிராமத்து ஜனங்க எந்த ஒரு சாதுவையோ இல்ல உதவின்னு கேட்க வரவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்பினது கிடையாது.